சமீபத்தில் சேலத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் நெல் கொள்முதல் விலை உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. ஸோ அது என்ன பேசினாரு, என்ன நெல்லுக்கு என்ன விலை உயர்த்துறாங்க, எவ்வளோ உயர்த்துறாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ சமயத்தில் சேலத்தில் போயிட்டு மேனு மேட்டூர் அணையெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து திறந்து வச்சிருந்தாரு. நெல் பாசனத்துக்காக தண்ணீரை திறந்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் நிகழ்ச்சி ஒன்றில் பேசின முதலமைச்சர் அவர்கள் நெல்லுக்கான கொள்முதல் விலை உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நெல்லுக்கான கொள்முதல் விலையா குவிண்டாலுக்கு ஒண்ணுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொள்முதல் செய்யறாங்க. ஸோ அதை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாயா உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இது விவசாயிகளுக்கு ம மகிழ்ச்சிகரமான செய்தியா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த விஷயம்? உங்களுக்கு மகிழ்ச்சிகரமா இருக்கா? இது வந்து இப்ப அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க, எப்ப இது நடைமுறைக்கு வரும்னு தெரியல. ஸோ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அதை பத்தின வீடியோஸ் போறேன். அதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க பகுதியில ஒரு கோண்டாளுக்கு எவ்வளவு ரூபாய்க்கு நெல் கொள்முதல் செய்யறாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிடுங்க. இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்றது தெரியல, எங்க பக்கத்துல எங்க இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அக்ரிசென்ட் வெப்சைட்டை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பாக்குறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி நம்ம சேனல்ல. ஸோ கண்டிப்பா சேனல் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்க விவசாய சொந்தங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. டாடா, பை பை. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம்.